Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நான் உங்களுக்கு அற்புதமான மற்றும் சுலபமான ஒரு ரெசிபியை செஞ்சு காட்ட போறேங்க. அது நம்ம எல்லோருக்கும் பிடித்தமான சாம்பார் சாதம். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க. இந்த சாதத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வறுத்து அரைச்சு செய்யறதுனால இதோட டேஸ்ட்டும் கூடுதலா இருக்குங்க. ஒரு டீஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூனு உளுந்து, இதை ரெண்டையும் முதல்ல போட்டு பொன்னிறமா வறுத்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மல்லி, அது கூட நாலு வரமிளகாய், நாலு காஷ்மீர் சில்லி கலருக்காக போட்டுக்கிறோங்க. எல்லாத்தையும் பொன்னிறமா வறுத்து இது கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக தேங்காய் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணி வறுத்து ஆற வச்சதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கிறேங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையானது ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா முக்கால் கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கணுங்க. அதை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி களைஞ்சு ஊற வச்சிடணும். இதுக்கு தண்ணி எவ்வளவுன்னா ஆறு கப்பு தண்ணி விடுங்க. இந்த சாதத்துக்கு தண்ணி கூடுதலாக போனால் கூட ஒன்றும் பயம் இல்லைங்க. ஏன்னா இது இருக்க இருக்க இறுகி வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விடுங்க. நல்லா சாதம் குழையணுங்க. சாதம் இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி குழையணும். இப்போ இதுக்கு சாம்பாருக்கு தயார் பண்ணுவோம். ஒரு கடாயில் நல்லா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு சீரகத்தை வெடிக்க விட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணுங்க. இது கூட கொஞ்சம் பூண்டையும் சேர்த்துக்கணும். பூண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால தான் இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. அதுக்கப்புறம் இப்போ நமக்கு எடுத்து வச்சிருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் சேர்த்துக்கணும். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, குடமிளகாய், பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய். இந்த சாம்பார் சாதத்துக்கு நிலக்கடலை சேர்த்துக்குவேங்க நான் எப்பயும். நிலக்கடலை கொஞ்சம் ஊற வச்சு அதையும் சேர்த்துருக்கி. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். ஏன்னா காய்கறிகளை கூட உப்பு சாடுறதுக்காக. இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. அந்த மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய குறை குறைப்பாக அரைச்சி வச்சிருக்கோம்னா நாமளே ப்ரிப்பேர் பண்ண சாம்பார் பொடி அதையும் இது கூட சேர்த்துக்கணுங்க. இது அப்படி கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் அந்த சாம்பார் பொடி. இதையும் இது கூட சேர்த்து ரெண்டு கிளறி கிளறி விட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த காய்கறி நல்லா கொலைய வேகணுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் தண்ணி நிறையா வச்சுக்கோங்க. அப்போ நல்லா வெந்து குழஞ்சி இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த காய்கறிகள் வேகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க. அதனால கொஞ்சம் தண்ணியை நிறையாவே விட்டுருங்க. ஃபஸ்ட்டே விட்டுட்டீங்கன்னா நல்லது. திரும்ப திரும்ப அதில் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இருக்காது. அதனால ஒரே முறையில் தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுக்கோங்க.
லெமன் சைஸு புளியையும் கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். இந்த காய்கறி வேகையிலே புளியை ஊற்றிக்கிட்டோம்னா நல்லதுங்க. அப்போ தான் அந்த காய்கறிகள் கூட இந்த புளி போய் சாரும். அது இப்போ காய்கறிகள் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. காய்கறிகள் வேகிறப்ப கொஞ்சம் கிளறி கிளறி கொடுங்கங்க, இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ குக்கரில் இருக்க சாதம் நல்லா கொ வெந்து குழஞ்சிருக்கும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த சாம்பாரையும் சேர்த்து இது கூட ஊற்றி ரெண்டு கிளறி கிளறி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நான் எப்பொழுதுமே சாம்பாரை தனியாகவும் சாதத்தை தனியாகவும் வடித்து அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டையும் ஒன்றா கலந்துக்குவேன். அதுக்கான காரணத்தை பின்னாடி சொல்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. நல்லா ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூனு நெய் விடுங்க. அப்போ தான் நல்லா கமகமன்னு வாசனை வரும். இது கூட கடலை நெய்யும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரிய விடுங்க. இப்படி பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா, பத்து முந்திரியையும் சேர்த்துக்கோங்க. சுவை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால நான் முந்திரியும் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்து பெருங்காயத்தூள் அதையும் இப்போ சேர்த்துக்கணுங்க. இந்த எண்ணெயிலேயே போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாம்பார் சாதத்தோடு சேர்த்து ரெண்டு கிளறி கிளறி எடுத்துட்டோம்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடிங்க. கடைசியாக கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனோம்னா கம கம கமன்னு சாம்பார் சாதம் ரெடி ஆயிருங்க. ஏன்னா இதை தனித்தனியாக சாதத்தை தனியாகவும் காய்கறியை தனியாகவும் வேக வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாதத்தோடு நம்ம சேர்த்துட்டோம்னா எல்லாமே குழஞ்சு போயிருங்கங்க. அந்த பூண்டு இருக்கிற இடமே தெரியாது, சின்ன வெங்காயம் எல்லாம் குழஞ்சு போயிடும். அப்போ அந்த டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. இப்போ நாம் இந்த சாதத்தை சாப்பிடையில வெங்காயம் கடிபடும், பூண்டு கடிபடும், காய்கறிகள் அங்கங்கே ஒன்று ரெண்டு கடிபடுங்க. அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் எப்பயுமே தனித்தனியாக வச்சுக்குவேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே குக்கரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு சூப்பர் காம்பினேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பளம் தாங்க.